நான் சமீபத்துல ஒரு மாரத்தான் போட்டிய பார்த்தேன். நூற்றுக்கணக்கானவங்க இந்த மாரத்தான் போட்டியில கலந்துக்கிட்டாங்க. அதுல நிறைய பேருக்கு நமக்கு பதக்கம் கிடைக்காது, வரலாற்று ஏடுகள்ல நம்ம பெயரை பொறிக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஆனாலும் ஏன் அவங்க இந்த போட்டியில பங்கு பெறாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளோட இந்த போட்டியில கலந்துக்கிடுறாங்க. சில பேரு தங்களுடைய உடல் பருமனை குறைக்க, சில பேரு ஏழைகளுக்கு பணம் தரட்ட, சில பேரு குழுவோட சேர்ந்து உற்சாகத்தை அனுபவிக்க, சில பேரு என்னாலையும் முடியும்னு காட்ட, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் பார்த்த போட்டியில இத்தனை வருஷம் பங்கு பெற்றதிலேயே இந்த வருஷம்தான் மிக கொஞ்ச நேரத்துல தான் இறுதி கோட்டை தொட்டு விட்டதா ஒருத்தர் சந்தோஷப்பட, இன்னொரு அம்மா தன்னுடைய மூட்டு அறுவை சிகிச்சை நடந்த பிறகும் தன்னால முழு தூரத்தையும் நடந்தே முடிக்க முடிஞ்சதேன்னு பரவசப்பட்டாங்க. போட்டி முடிஞ்சு ரொம்ப நேரம் கழிச்சு ஒருத்தர் இறுதிக்கோட்டுக்கு வர அவருடைய மொத்த குடும்பமும் ஆடி பாடி கூத்தாடிச்சுது. ஏன்னா அவர் கேன்சர்ல பாதிக்கப்பட்டு இப்போ முற்றிலும் குணமாகி வந்தவர். அந்த 3 மணி நேர மாரத்தான் போட்டியில அவர் தாமதமா வந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அது தோல்வி இல்ல, மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வெற்றிய அடைஞ்சாங்க. இவங்களுக்கெல்லாம் இலக்கை விட பயணம்தான் முக்கியம். இந்த போட்டியில மத்தவங்கள முந்துறது இவங்க லட்சியம் இல்ல. தங்களோட தாங்களே போட்டி போட்டு தங்களுடைய சிறப்பை வெளியே கொண்டு வர்றதுதான் அவங்க இலக்கு. வாழ்க்கை பந்தயத்திலையும் நாம அடுத்தவங்க அளவீடுகளோட அவங்களோட போட்டி போடும்போது நம்ம குறிக்கோளை நாம அடையாம போயிடுறோம். அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது ரொம்ப அபாயகரமானது, ஆபத்தானது. வாழ்க்கை பயணத்துல மற்றவங்கள பார்க்காம பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நம்பிக்கையோடும் ஜெபத்தோடும் ஓடுவோம். இதத்தான் வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.